Welcome to my terrace garden, Aju organic terrace garden. உங்களை வரவேற்பதில் அன்பு மகிழ்ச்சி அடைகிறோம். என்னுடைய முதல் வீடியோ, அதாவது நான் இப்போ தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து நமக்கு பழக்கம் இல்லை, அதனால் குற்றங்கள் இருக்கலாம், அதை மன்னிச்சுக்கோங்க. எனக்கு இது நீங்கள் ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கையில் தான் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பயிர் ஊக்கி, அதாவது செடியோடைய வளர்ச்சிக்கு தேவையான பயிர் ஊக்கியை பார்க்க போகிறோம். வாங்க அந்த ஃபெர்டிலைசர் என்னென்னு பார்க்கலாம். இதுதான் அந்த ஃபெர்டிலைசரு. இது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சிக்கன் இது கிச்சனுடைய கழிவுகள் வீட்டில் சேர்றது. அது அன்னன்னைக்கு சேர்றதை கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கோம். அது ஒரு வாரம் சேர்த்து வச்சது. இதில் வாழைப்பழம் அது இது எல்லாமே கலந்துருக்கு. சிக்கன் வேஸ்ட்டுக்கு சிக்கன் வேஸ்ட்டு மட்டும் இல்லை, எல்லாமே கலந்துருக்கு. இதில் கிச்சன் வேஸ்ட்டு மட்டும் இருந்தாலும் முட்டை தோல் இது எல்லாமே கலந்துருக்கு. இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிழிஞ்சு விட்டுக்கணும். அப்போ தான் அந்த சாரெலாம் அதில் இறங்கும். அப்புறம் அதை நல்லா பிழிஞ்சு விட்டிங்கன்னா அது சாறு இறங்கி ஃபெர்டிலைசருக்கு வேல்யூ இருக்கும். இதை அப்படியே வடிகட்டணும். வாங்க இது எப்படி வடிகட்டுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து போருடைய வலை மேலே கட்டியிருக்கேன். அப்படியே வடிகட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு. இல்லைன்னா காய்கறி தூள்லாம் அதில் உள்ளே போயிடுச்சுன்னு சொன்னால் அது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். இதில் தண்ணி ஊற்றும் போது அது மேலே பறந்துருக்கும், அது புழு வைக்கிறோம். அதனால் வடிகட்டிக்கிறது நல்லது. எந்த அளவு இருந்தாலும் அந்த கழிவை வேஸ்ட் பண்ண மாட்டோம். அதை வந்து திரும்ப காய வச்சு அதை இது பண்ணுவோம். இது பாருங்கள், இது வந்து வாழைப்பழ கரைசல். இன்னொரு ஃபெர்டிலைசர் ஊற்றுறேன்னு சொன்னோம்ல, இது வாழைப்பழ கரைசல். இது வந்து 50 சிட்டிகை, 50 ml. இந்த வாழைப்பழ கரைசலை 50 50 ml இது வந்து இப்போ நம்ம வந்து 250 ml ஊற்றிக்க போகிறோம். 50 லிட்டர் தண்ணிக்கு 250 ml, 1 litre தண்ணிக்கு 5 ml கணக்கு வைத்தோம். இதை நல்லா ஊற்றி நல்லா திரும்பவும் கலக்கணும். இதை ஊற்றியாச்சு. இப்போது இதை நல்லா கலக்கணும். இதை மீண்டும் கலக்கிட்டு பாருங்க, இதை வந்து கலக்கி விட்டுட்டோமா. இப்போ வந்து இதில் வந்து இந்த பக்கெட் வந்து 25 லிட்டர் பக்கெட்டு. இதில் வந்து நம்ம வந்து இப்போ ஒரு 3 லிட்டர் ஊற்றிக்க போகிறோம். இப்போ இதில் 1 2 3 லிட்டர் ஊற்றிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் பக்கெட் இருக்குது. அதில் வந்து 1.5 லிட்டர் ஊற்றிக்கிறோம் நம்ம. இப்போ இதிலெல்லாம் தண்ணி பிடிச்சிக்கிறோம்.
10 லிட்டர் தண்ணி பிடிச்சிக்கிறோம். இதில் 25 லிட்டர் தண்ணி பிடிச்சிக்கிறோம். ஏற்கனவே மழை தண்ணியும் சேர்ந்துருக்கு அதில். அதனால் உங்களுக்கு 25 லிட்டர் தண்ணி இன்னும் அது வந்து தண்ணிக்கு வேல்யூ அதிகமாக இருக்கும். பாருங்கள், இப்போ தண்ணி பிடிச்சாச்சு. இப்போ இந்த தண்ணியை ஒரு செடிக்கு 1 லிட்டர் வீதம் ஊற்ற போகிறோம். வாங்க, செடிக்கு எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ செடிக்கு 1 லிட்டர் வீதம் ஊற்ற போகிறோம். எல்லா செடி, எல்லா இந்த செடி, இந்த ஃபெர்டிலைசர் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். காய்கறி செடி, இது பழச்செடி, பூச்செடி எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். கொடுங்க. பாருங்கள், கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் பிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.